திருவாரூரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை தரைக்குறைவாக விமர்சித்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு காங்கிரஸ் விவசாய பிரிவு மாநில பொதுச் செயலாளர் சம்பத் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது பாஜக மாநில தலைமையை கண்டித்தும் அண்ணாமலை பேசியதை கண்டித்தும் நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டதை கண்டித்தும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணாமலையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம். காங்கிரஸ் தலைவரை தரைக்குறைவாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். கண்டி தரைக்குறைவாக பேசிய அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒளின்னு சொல்லுங்க. அயோக்கியன் அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை, ஆடு திருடி அண்ணாமலை, ஆடு திருடி அண்ணாமலை, ரவுடிகளின் கூடாரத்தின் தலைவன் அண்ணாமலை, ரவுடிகள் கூடாரத்தின் தலைவன் அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை, தமிழ்நாட்டை கெடுக்க வந்த அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை, ஆடு திருடி அண்ணாமலை, ஆடு திருடி அண்ணாமலை.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள். தரக்குறைவாக விமர்சிக்காதே, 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 காங்கிரஸ் தலைவரை விமர்சிக்காதே, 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 காங்கிரஸ் தலைவரை விமர்சிக்காதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேட்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணாமலையே விட மாட்டோம், விட மாட்டோம். நீ எங்க போனாலும் விட மாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விட மாட்டோம்.